ஹாய் மக்களே, வணக்கம். இன்றைக்கி சிக்கனை வச்சு ஒரு டிஷ் பண்ணிடலாம் வாங்க. என்ன டிஷ்ஷுன்னு சொல்லி பார்ப்போம். அதுக்கு நான் வந்து அரை கிலோ கறி சிக்கன் எடுத்திருக்கேங்க நான். இது இருக்கட்டும். இந்த சிக்கன் வந்து வெந்தயக்கீரையை வச்சு செய்ய போகிறேங்க. மேத்தின்னு சொல்லுவாங்க, கஸ்தூரி மேத்தி. அதை தான் வச்சு செய்ய போகிறேன் நான். கஸ்தூரி மேத்தி ஏற்கனவே வந்து ஒரு வீடியோ போட்டிருக்கேங்க. எப்படி வீட்டிலே வந்து ஈஸியாக கம்மி க செலவில் எப்படி வளர்த்து செய்யலான்னு சொல்லிட்டு நான் வீடியோ போட்டிருக்கேன். அதை போய் பாருங்கள், நான் லிங்க் கொடுக்குறேன். இப்போ இதை வச்சு தான் வந்து சிக்கன் கிரேவி பண்ண போகிறேன். ரொம்பவே வந்து ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் ஹைஃபையாக இருக்கும். வாங்க எப்படி செய்யலான்னு சொல்லி பார்ப்போம். அதுக்கு தேவையான மசாலாலாம் பார்த்துடலாம். நான் வந்து முந்திரி பருப்பு வந்து ஒரு பத்து முந்திரி எடுத்து தண்ணியில் ஊற போட்டிருக்கேன். பட்டை, கிராம்பு, ஏலக்காய் எடுத்திருக்கேன். சோம்பு ஒரு டீஸ்பூன், ரெண்டு டீஸ்பூன் வரமல்லி, ஒன்றரை ஒன்றே கால் டீஸ்பூன் வந்து சீரகம் போட்டிருக்கேன். மிளகு வந்து ரெண்டு டீஸ்பூன் போட்டிருக்கேங்க. இதுக்கு வந்து காரம் வந்து மிளகு தான் கொஞ்சம் தூக்கலாக இருக்கணும், அதனால் ரெண்டு டீஸ்பூன் எடுத்துக்கோங்க. ஒரு நூற்றி ஐம்பது கிராம் அளவுக்கு நான் வந்து சாம்பார் வெங்காயம் உரித்து வச்சுருக்கேங்க ஒரு கிண்ணத்தில். கொத்தமல்லி வந்து கொஞ்சம் நிறையவே இருக்கணும் இந்த டிஷ்க்கு பொறுத்தவரையிலும். இது வந்து அடுத்து தேங்காய் ஒரு நாலு சில்லு அளவு தேங்காய் எடுத்திருக்கேன். மூணு பீஸ் வெங்காயம், பெரிய பல்லாரி வந்து நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. இது வந்து ஒரு நூறு கிராம் அளவு இருக்கும். இதுக்கு வந்து மசாலா கொஞ்சம் ஜாஸ்தியாகவே தான் இருக்கும். தக்காளி வந்து பழுத்த தக்காளியாக வந்து ஒரு மூணு தக்காளி அரிஞ்சு வச்சுருக்கேன். கொஞ்சமாக கருவேப்பிலை, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அடுத்து ஒரு மூணு டீஸ்பூன் அளவு வெந்தயக்கீரை மேத்தி. இது வந்து வெந்தயக்கீரை நீங்கள் இல்லைன்னா டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்லேயும் கிடைக்கும். ரொம்பவே விலை ஜாஸ்தி. நான் வீட்டிலேயே செய்து வச்சுருக்கேன். அதை தான் நான் பயன்படுத்தி இன்றைக்கி செய்ய போகிறேன். இப்போ சிக்கனை வந்து நல்லா கழுவிட்டு வந்துடலாம். இப்போ ஒரு கடாயை வச்சுக்கோங்க. முதல்ல இந்த சிக்கனை பொறுத்தவரைலாம் மிளகாத்தூள் போடக்கூடாது. அதுக்கு பதில் நான் வந்து பச்சை மிளகா வந்து ஒரு எட்டு பச்சை மிளகா எடுத்திருக்கேன். இது மீடியம் சைஸாக இருக்கிறதுனால நான் எட்டு எடுத்திருக்கேன். பெரிய மிளகாவாக இருந்தால் நீங்கள் ஆறு பச்சை மிளகா எடுத்துக்கோங்க. கடாய் நல்லா காயட்டும். முதல்ல ட்ரை ரோஸ்ட் பண்ணிடலாம். இப்போ கடாய் காஞ்சிருச்சு. வரமல்லி எடுத்து போட்டுக்கோங்க. அடுத்து சோம்பு, சீரகம், மிளகு, இது நாலுத்தையும் சேர்த்து வறுத்துடலாம். பட்டை, கிராம்பு, ஏலக்காய் இதையும் இதிலே போட்டுக்கோங்க. போட்டு எல்லாத்தையும் வந்து லைட்டாக மணம் வர அளவுக்கு மீடியம் ஃப்ளேமில் வச்சு வறுத்துருங்க. நல்லா வறுப்பட்டுடுச்சுன்னா வாசனை வரும். நல்லா வறுப்பட்டுடுச்சுங்க. இப்போ இதை வந்து ஒரு பிளேட்டில் போட்டுக்கலாம். இது நல்லா வந்து ஆறட்டும். அடுத்து ஒரு டீஸ்பூன் அளவு நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. அதில் சாம்பார் வெங்காயத்தை எடுத்து போட்டுருங்க.
பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிடுங்க. இதுலேயே பச்சை மிளகாவையும் எடுத்து போட்டுருங்க. ரெண்டும் சேர்ந்து நல்லா வரட்டும். வத ப்ரௌனாக வேண்டாம், கண்ணாடி பதத்தில் இருந்தால் போதும். ஃப்ளேமை வந்து கொஞ்சம் ஹை பண்ணிடுங்க. அதே மாதிரி சிக்கன் வாங்கினீங்கன்னா மஞ்சத்தூள் போடாமல் கழுவாமல் யூஸ் பண்ணாதீங்க. மஞ்சத்தூள் போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் நல்லா ஊற விட்டு அதுக்கப்புறம் கழுவுங்க. அப்போ தான் இதில் எதனாச்சும் கிருமி இருந்தால் கூட அது வந்து இறந்துரும். இப்போ இந்த வெங்காயம் வதங்கிறதுக்குள்ளவே ஒரு ஜாரில் இந்த வறுத்ததெல்லாம் வந்து போட்டுடலாம். இதை வந்து நல்லா வந்து அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ நல்லாவே வந்து பவுட்ரு பண்ணியாச்சு. இதுக்கு மேலே சாம்பார் வெங்காயம் வதங்கின பிறகு இது மேலே போட்டு அரைச்சிடலாம். இந்த மாதிரி வந்து முதல்ல வந்து நம்ம வந்து துருவிட்டு அரைக்கும்போது நல்லாவே வந்து நைஸாக அரைப்படும். இந்த சாம்பார் வெங்காயம் வதங்கிடுச்சு. இப்போ இதை எடுத்துடலாம். இப்போ அதே கடாயில் எண்ணெய் ஊற்றி சிக்கன் தாளிச்சிடலாம். மறுபடியும் ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவு நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா காயட்டும். அதுக்குள்ளே இந்த சாம்பார் வெங்காயம் ஆறட்டும். சீரகம் போட்டுடலாம் எண்ணெயில். அடுத்து வெங்காயம் எடுத்து போட்டுருவோம். வெங்காயம் கொஞ்சம் தூக்கலாகவே போடுங்க. இந்த டிஷ்ஷு வந்து நல்லா வந்து சாப்ஸ் மாதிரி இருக்கும். அதனால் வெங்காயம் நான் வந்து நிறையவே சேர்த்துக்கிறேன். நல்லா வதக்கி விட்டுருங்க. இது வதங்கிட்டே இருக்கட்டும். அதுக்குள்ளே அந்த சாம்பார் வெங்காயத்தை வந்து மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிட்டு வந்துடலாம். சூடாக இருந்துச்சுன்னா ஒரு கிளாஸ் அரை கிளாஸ் தண்ணி ஊற்றி நம்ம அரைச்சோம்னா வந்து ஆறிடும். இந்த மாதிரி தண்ணி ஊற்றிட்டோம்னா நம்மளுக்கு உடனே ஆறிடும். அதே தண்ணியை நம்ம வந்து அரைக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா வந்து எவ்வளோ நைஸாக அரைக்க முடியுமோ அரைச்சிக்கோங்க. அது அப்படியே இருக்கட்டும். இப்போ வெங்காயத்தை நல்லா வதக்கி விட்டுருங்க. அடுத்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுடலாம். கருவேப்பிலையும் போட்டுடலாம். இதுலேயே மூணுத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நான் வந்து ஒன்றரை டீஸ்பூன் அளவு போடுறேன். சிக்கன் கிரேவி வந்து எப்போவுமே வந்து குக்கரில் செய்கிறதெல்லாம் முதல்ல கடாயில் வந்து ஃப்ரீயாக இருக்கும் வதக்கிறதுக்கு. முதல்ல நம்ம வதக்குற ஐட்டம் எல்லாமே வந்து கடாயில் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம மாற்றிக்கலாம் குக்கரில். குக்கரில் வதக்கும் போது நம்மளுக்கு அந்த அளவுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்காது. இப்போ தக்காளி எடுத்து போட்டுடலாம். தக்காளியை நல்லா வதங்கட்டும். இதுலேயே வந்து கறிக்கு ஏற்ற உப்பு போட்டுருவோம். நான் ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவு கல் உப்பு போடுறேன்.
நல்லா வதக்கி விட்டுருங்க. ஃப்ளேமை வந்து கம்மியாகவே வச்சுக்கோங்க. தக்காளி வந்து நல்லாவே வதங்கிடுச்சு. இப்போ ஃப்ளேமை வந்து ஹை பண்ணிக்கோங்க. நம்ம சமைக்கும்போது எந்தெந்த நேரத்தில் வந்து தீயை கூட்டணும் குறைக்கணுன்ற திட்டம் தெரிஞ்சுக்கிட்டாலுமே வந்து சமையல் நல்லாவே வருங்க. இப்போ வந்து சிக்கனை வந்து நல்லா தண்ணி இல்லாமல் பிழிஞ்சு போட்டுக்கலாம். ஐயில் வச்சு எந்த உணவு தயாரித்தாலும் நம்மளுக்கு வந்து அந்த பக்குவம் வராது, தீஞ்சு போவோம். அதனால் நீங்கள் வந்து எப்போ கூட்டணும் குறைக்கணும் அதை வந்து மைனூட்டாக கவனிங்க எப்பவுமே. அதுதான் மெயினான டிப்ஸு நம்மளுக்கு. இப்போ நல்லா வதக்கி விட்டுருங்க. இந்த மாதிரி கறி போட்டு வதக்கும் போது எப்பவுமே வந்து ஃப்ளேம் ஹையில் தான் இருக்கணும், குறைய இருக்கக்கூடாது. ஒரு மூணு நிமிஷத்துலேருந்து அஞ்சு நிமிஷம் வரலாம் நல்லாவே வதக்கட்டும். இதில் ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவு தயிர் ஊற்றிக்கோங்க. தயிர் சேர்த்து செய்யும்போது சிக்கன் ரொம்பவே வந்து சாஃப்டாக இருக்குங்க. நல்லா வதக்கி விட்டுருங்க. நல்லா ஒரு மூணு நிமிஷம் வதங்கிருச்சு. இப்போ இந்த மசாலாவை வழித்து ஊற்றிடலாம். அதுலேயே கொஞ்ச நேரம் அப்படியே வதக்குங்க. இதோட மசாலாவோடு சேர்ந்து நல்லா வதங்கி வரட்டும். இந்த சிக்கன் வந்து ரொம்பவே ரிச்சாக இருக்குங்க. ரெஸ்டாரண்ட்டில் கிடைக்கிற அதே டேஸ்ட்டில் இருக்கும். ரொம்பவே சூப்பராக இருக்கும். நல்லா எல்லாமே வறுத்து அரைச்சதுனால ரொம்ப நேரம் வதங்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ இந்த ஜாரில் வந்து கொஞ்சம் தண்ணி ஊற்றி இதை வந்து இதில் ஊற்றிடலாம். நல்லா கலக்கி விட்டு இப்போ இதை வந்து குக்கரில் அப்படியே வந்து மாற்றிடலாங்க. இப்போ நான் குக்கரில் மாற்றிட்டேன். இப்போ அதே கடாயில் ஒரு டம்ளர் அளவு தண்ணி ஊற்றி அதையும் வந்து ஊற்றிக்கலாம். நல்லா கலக்கி விட்டு உப்பு கரெக்டாக இருக்கா பாருங்கள். உப்பு கரெக்டாகவே இருக்குங்க. இப்போது கடைசியாக நான் வீட்டிலே வந்து அரைச்ச கரம் மசாலா பவுடருங்க இது. இதில் கசகசா எல்லா ஐட்டமும் பதிமூணு மசாலா பதினஞ்சு மசாலா கிட்ட கலந்து செஞ்சுருக்கேன். இதுலேருந்து ஒரு அரை டீஸ்பூன் அளவு பெரிய ஸ்பூனில் போட்டுக்கலாம். இது எப்படி செய்யணும்னு சொல்லிட்டு வீடியோ போட்டிருக்கேன், அதையும் போய் பாருங்கள். இப்போ நல்லா கலந்து விட்டுருங்க. கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ வந்து குக்கர் க்ளோஸ் பண்ணிடலாம்.
கரெக்டாக வந்து ஒரு நாலு விசில் விடுங்க. நாலு விசில் விட்ட பிறகு நம்ம வந்து அதுக்குள்ளே வந்து தேங்காய் மசாலாலாம் அரைச்சிடலாம். இப்போ ஜாரில் தேங்காவை போட்டுங்க. முதல்ல தேங்காவை போட்டு முந்திரி பருப்பும் அதிலே போட்டுங்க. இதை வந்து நல்லா வந்து முதல்ல துருவிட்டு வந்துடுங்க. நல்லாவே வந்து முந்திரி பருப்பும் தேங்காவும் நல்லாவே துருவியாச்சுங்க. இப்போ இதுலேயே வந்து எல்லாம் கொத்தமல்லியும் எடுத்து போட்டுக்கலாம். கொத்தமல்லி கொஞ்சம் நிறையவே பயன்படுத்துங்க, ரொம்பவே சூப்பராக இருக்கும். பாருங்கள், நான் வந்து எவ்வளோ கொத்தமல்லி போடுறேன் பாருங்கள். இப்போ இதையும் சேர்த்து ஜாரில் போட்டு நல்லாவே நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ நல்லா நைஸாக அரைச்சாச்சுங்க. எவ்வளோ நைஸாக அரைக்க முடியுமோ அரைச்சிக்கோங்க. அது அப்படியே இருக்கட்டும். மூணு விசில் வந்துருச்சுங்க. இன்னும் ஒரு விசில் வந்தோடனே ஆஃப் பண்ணிடலாம். நாலாவது விசில் வந்துருச்சு. இப்போ கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். ஃபுல் ஏர் போட்டோம். இப்போ ஃபுல் ஏர் போயிடுச்சா பார்ப்போம். ஃபுல் ஏர் போயிடுச்சு. இப்போ திறந்து பார்த்துடலாம். சிக்கன் நல்லாவே வெந்துருச்சுங்க. இப்போ இந்த மசாலா தேங்காய் வந்து எடுத்து ஊற்றிடலாம். தேங்காவும் கொத்தமல்லி முந்திரி பருப்பு இதை வந்து ஊற்றிடலாம். கேஸ் ஆன் பண்ணிவிடுவோம். இது வந்து உங்களுக்கு வந்து டபுள் வேலையாக தெரியலாம். ஆனால் வந்து தேங்காய் வந்து ரொம்பவே வந்து கொதிக்க விடக்கூடாதுங்க. அது நல்லது கிடையாது உடம்புக்கு. இந்த மாதிரி செய்யும்போது நம்மளுக்கு தேங்காயில் இருக்கிற சத்துக்கள் வந்து அப்படி முழுசாக நம்மளுக்கு கிடைக்கும். கெட்ட கொழுப்பாக மாறிடும் ரொம்ப கொதிக்க விட்டா குக்கரில். இப்போ நம்ம வந்து தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். இன்னும் கொஞ்சமாக ஊற்றிப்போம். ஒரு கால் டம்ளர் ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றியாச்சு. இப்போ இப்போ கடைசியாக வந்து நம்ம இப்போ இறக்குற ஸ்டேஜ் ஒரு அஞ்சு நிமிஷம் தான் கொதிக்க வைக்க போகிறோம். இந்த நுரை கூட களையக்கூடாது. இப்போ தான் வந்து வெந்தயக்கீரையை வந்து போடணும். இது கஸ்தூரி மேத்தின்னு சொல்லுவாங்க. இதை போட்டு நல்லா கிண்டி விட்டுருங்க. வெந்தயக்கீரையை வந்து ரொம்பவே வேகக்கூடாதுங்க. ரொம்பவே இரும்பு சத்து அதிகமாக இருக்குது இதில். நம்ம உணவில் வந்து இது மாதிரி சேர்த்து செய்யும்போது நமக்கு முழு பலன் கிடைக்கும். இந்த ஸ்டைலில் செய்யும்போது லைட்டாக ஒரு கொதி வரட்டும். கொத்தமல்லிலையும் வந்து பார்த்திங்கன்னா நிறையவே இரும்பு சத்து இருக்குது. கொத்தமல்லியும் கீரை வகையை சேர்ந்தது தான். அதையுமே வந்து நம்ம வந்து கடைசியாக தான் போடணும். தேங்காய், கொத்தமல்லி, வெந்தயக்கீரை இது எல்லாமே இந்த கடைசியில் போட்டு இந்த நுரை கட்டும்போது நம்ம இறக்கிடணும். இது பார்த்திங்கன்னா சாதத்துக்கும் ரொம்ப சூப்பராக இருக்கும். பிரியாணிக்கும் வந்து இந்த மாதிரி வைக்கலாம். அதே மாதிரி இடியாப்பம், ஆப்பம், இட்லி, தோசை, பூரி இதுக்கெல்லாம் கூட ரொம்பவே காம்பினேஷன் ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. பச்சை மிளகா மிளகா சேர்த்து செய்யும்போது நம்மளுக்கு வந்து வெள்ளை கலரில் கிடைக்கும். நான் கொத்தமல்லி போட்டதுனால இது பச்சை கலரில் இருக்குது. அவ்வளோதான். லேட்டில் இன்னும் லைட்டாக ஒரே ஒரு கொதி தான். ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க, ஆஃப் பண்ணிடலாங்க. நுர களைய முன்னே ஆஃப் பண்ணிடணும். இப்போ கொத்தமல்லி போட்டு இறக்கிடலாம்.
உண்மையாலுமே ரொம்பவே ரிச்சாக இருக்குங்க. ரெஸ்டாரண்ட்டில் கிடைக்கிற அதே ஸ்டைலில் இருக்கும் இது. வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு நம்ம ரிச்சாக எப்படி வந்து செய்யலான்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோவோட விளக்கம். இது எல்லாத்தையுமே ஒன்றா ஊற்றி குக்கரில் ஒரு நாலு விசில் விட்டு கூட இறக்கிடலாம். ஆனால் வந்து நம்மளுக்கு எந்த உணவு தயாரித்தாலும் அதில் இருக்கிற முழு பலனும் நம்மளுக்கு கிடைக்கணும். அதுதான் முக்கியம். முத இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுத்துருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. செய்துட்டு கண்டிப்பாக வந்து கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்டில் நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னு சொல்லி தெரிஞ்சாதான் என்னுடைய தவறுகளை வந்து நான் திருத்திப்பேன். Thank you மக்களே.